தமிழ் சினிமாவில் ஹீரோக்களை தாண்டி வில்லன் ரோல்களில் நடிக்கும் ஒரு சில நடிகர்கள் மட்டுமே சினிமாவை கவர்ந்திருக்கிறத தாண்டி சினிமா ரசிகர்களை ரொம்பவே கவர்ந்திருக்காங்க. அப்படி நெகட்டிவ் ரோல்களில் எல்லாரையும் கவர்ந்த ஒரு நடிகர் தான் daniel balaji. பைரவா, வேட்டையாடு விளையாடு, Vada Chennai உள்ளிட்ட பல படங்களில் நடித்த daniel balaji இன்னைக்கு நம்முடன் இல்லை அப்படின்ற செய்தி மன வருத்தத்தை ஏற்படுத்துதுன்றதை தாண்டி சினிமா ரசிகர்கள் எல்லாருக்கும் ஒரு பேர் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றது தான் உண்மை. daniel balaji, குறிப்பாக வில்லன் டேனியல் பாலாஜிக்குன்னு ஒரு பெரிய ரசிகர் கூட்டமே இருக்குது. கடந்த சில நிமிடங்களுக்கு முன்னாடி மாரடைப்பால் daniel balaji அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். மருத்துவமனையில் daniel balaji மருத்துவ சிகிச்சை பெற்று வந்த நிலையில் தற்போது உயிரிழந்திருக்காரு அப்படின்ற தகவல் ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவையும் புரட்டி போட்டிருக்கு. இளம் வயதில் அவருடைய இந்த திடீர் மரணம் அதிர்ச்சி அளிப்பதை தாண்டி நல்ல ஒரு வில்லன் நடிகரை தமிழ் சினிமா இழந்து விட்டது அப்படின்னு அவருடைய ரசிகர்கள் எல்லாருமே இரங்கல் தெரிவிச்சுட்டு வராங்க. IndiaGlitz சார்பாக அவருடைய குடும்பத்திற்கும் ஒரு பெரிய இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம்.
உங்களுக்கு வந்து ஒரு பர்டிகுலர் டைம்ல ஒரு பெரிய பிரேக் வந்தது வில்லனா நீங்க நடிச்சிட்டு இருக்க பீரியட்ல. ஆனா அப்போ கூட நீங்க வந்து த்ரூ அவுட்டா நிறைய வில்லன் ரோல்ஸ் வந்து நீங்க எடுத்து பண்ணல. நீங்க வந்து வெயிட் பண்ணீங்க, ஒரு கரெக்டான ரோல் கூட நம்ம லேண்ட் ஆகணும், கரெக்டான ப்ராஜெக்ட்குள்ள இருக்கணும் அப்படிங்கிற அந்த கான்சியஸான ஒரு எஃபர்ட் வந்து உங்க சைட்ல இருந்து இருந்துகிட்டே இருந்தது. ஸோ இந்த இந்த விஷயத்தை கிராக் பண்ணதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ரொம்ப சிம்பிள். என்னென்னா, ஒரு நார்மலாக ஒரு கேரக்டர் வரும்போது யார் வேணாலும் நடிக்கலாம்னு ஒரு கேரக்டர் இருக்கும். ஸோ அது நடிக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏன்னா நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வர்றவங்கலாம் எந்த மாதிரி கேரக்டர் வேணாலும் நடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. நான் வந்து இந்த கேரக்டர் கொஞ்சம் ஏதோ ஒன்று யூனிக்காக கொஞ்சம் கஷ்டப்பட்டு இதை பண்ணணும் போல இருக்கே அப்படின்ற அந்த கேரக்டர் எடுக்கணும்னு மட்டும் தான் நான் பார்த்தேன். ஸோ அதனால் மீதி வர கேரக்டர் கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற கேரக்டர்ஸ்லாம் நானே சொல்லுவேன், அந்த டேரக்டர் இது இவர் பண்ணவே கரெக்டாக தான் இருக்கும், பரவாயில்ல அவரை வச்சு பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லா படத்தையும் நம்ம பண்ணிட்டு அப்புறம் ஏன் எல்லாரையும் திட்டுவாங்க, அப்புறம் வந்தாண்டா ஒருத்தன் அப்படின்ட்டு. அதெல்லாம்
சார், இப்போ உங்களை தேடி வர கேரக்டர்ஸ் எல்லாம் என்ன மாதிரி வந்து வருது சார்?
நான் மலையாளத்தில் ஒரு படம் பண்ணேன், பைசா பைசான்ட்டு. ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்காக ஒருத்தனை கடத்தி வச்சுட்டு அவங்ககிட்ட காசு பிடுங்கிறதுக்குன்னு சொல்லிட்டு பேசி நிற்பான், பேரம் பேசி நிற்பான். படம் ஃபுல்லாக கடைசி ஒரு பத்து நிமிஷத்துக்கு, அந்த பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி வந்த ஒரு சின்ன கன்ஃபியூஷனில் வருவான். இந்த பணை கைதியை வந்து என்னடா இவன் திடீர்னு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கிறான், என்ன ஆச்சு தெரியல, ஏதோ மூடு மாறிச்சு, திடீர்னு ஒரு ஃபோன் வந்தது, ஏதோ ஆயிடுச்சு, போலீஸ் கீஸ் மாட்டிக்கினானா அது இதுன்னு லெவலில் போகும்போது வா வா என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போய் அப்படின்னு போவோம். ஒரு ஹாஸ்பிட்டல் போய் நிற்பான். ஒரு பொண்ணு இருக்கும், போயிட்டு அவள் மூஞ்ச பாப்பா, அவள் ஓன்னு அழுவா. பக்கத்தில் உட்காந்து இவனை ஓன்னு கதறி அழுவான். அப்போது அவன் அவனுடைய பொண்ணுன்ற மாதிரி ஒரு பாடி எடுத்து வருவாங்க. அதை பார்த்து ஓன்னு அழுவான். அதுக்கப்புறம் இவங்ககிட்ட சொல்லுவான், என்னால் ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்க முடியல, இதுக்காக தான் வந்து <clears throat> நான் பண்ணேன்.
அப்படின்ட்டு. ஸோ அந்த ஒரு பாசிட்டிவான ரோல் கன்வின்சிங்காக பண்ணுறதுக்கு ஒரு ஃபேஸ் வேணும் அப்படின்னும் போது என்ன மலையாளம் ரெண்டு மூணு படம் என்னை அப்படி தான் கூப்பிட்டுருந்தாங்க.
ஓகே. ஆ
இல்லை எனக்கு பர்ஃபார்மர் நீ, அதனால நீ இப்படி பண்ணு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் பைரவா பண்ணும்போது அந்த டேரக்டர்கிட்ட கேட்டேன், ஒய் மீன்னு தான் கேட்டேன். அப்புறம் பிகில் பண்ணும்போதும் அட்லி சார் கிட்ட தான் கேட்டேன், ஒய் மீ, மொத்தமே இதுதானே, ஆமாம் மொத்தமே ஒரு ரெண்டு ஃபைட்டருக்கு மூணு சீன் நாலு சீன் இருக்குது அப்படின்னும் போது அட்லி சார் சொன்னதும் அவர் பரதன் சார் சொன்னதும் ஒரே ஆன்சர்.
why me? ஆ ம்
இல்லை இல்லை இது ஒரு ரவுடி கேரக்டரு, ஆனால் ரெண்டு சீன் வந்து பொண்டாட்டி கூட இருக்கணும்னு அவர் சொன்னார்.
ம்
இது ஒரு ரவுடி கேரக்டர், ஆனால் கடைசி ஒரு சீனில் அவன் பையனை எடுத்து போய் கன்வின்சிங்காக அவன்கிட்ட கொடுக்கும்போது மக்கள் ஏய் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கணும்ல. அந்த ஒரு பாசிட்டிவாக ஒரு மூஞ்ச காட்டணும், பொறுக்கியாகவும் ஒரு மூஞ்ச காட்டணும்னா நீ இருக்கிற மீதி பேர் எல்லாரையும் நான் வந்து பாசிட்டிவாக காட்ட முடியும், இல்லை நெகட்டிவாக காட்ட முடியும்.
ம்
ரெண்டுத்தையும் கலவையாக நான் யாரையுமே காட்ட முடியாது, அதனால் ப்ளீஸ் பண்ணுங்கன்னாங்க.
ம்
சரி ஓகே. ஸோ அந்த மாதிரி கேரக்டர்ஸ் எனக்கு வந்துட்டு இருக்கும்.
ஒரு ஆக்டரா சொல்லுங்க சார். இப்போ நீங்க ஒரு ஆக்டரா வந்து கமல் சார் முன்னாடி அப்படி நடிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள இருக்க அந்த இன்செக்யூரிட்டிஸ், அந்த இன்ஹிபிஷன்ஸ் எல்லாம் தாண்டி அவர் முன்னாடி பர்ஃபார்ம் பண்றது அப்படிங்கிறது அது எப்படி இருந்தது உங்களுக்கு அந்த ப்ராசஸ்?
உங்களுக்கு வந்து இன்செக்யூரிட்டிஸ், இன்ஹிபிஷன்ஸு, ஐயோ ஐயோ முடியுமா, இதெல்லாம் எப்போ வரும்னா அது நீங்கள் நீங்களாக திங்க் பண்ணும்போது வரும்.
ஆ ரைட்.
ஓகேங்களா? நீங்கள் அந்த கேரக்டராக திங்க் பண்ணுறீங்கன்னும் போது வரவே வராது. அந்த கேரக்டர் என்ன பண்ண, இப்படி தான் பண்ண, இப்படி தான் பண்ண, இப்படி தான் பண்ண, ஓகே பண்ணலாம் அப்படியே ஏய் அப்படின்னும் போது போய் டக்குன்னு பண்ணிட்டு வந்துட்டே இருப்போம். ஸோ நீங்கள் கேரக்டர் தான் திங்க் பண்ணணும். அங்கே நிற்கும் போது நீங்கள் கேரக்டராக நின்றுங்க. நீங்கள் எப்போவுமே வந்து ஒரு பெரிய ஒரு ஆரா முன்னாடி வந்து நீங்கள் வந்து இன்னொரு கேரக்டர், அந்த கேரக்டருக்கான ஒரு ஆரா இருக்கும்ல, அந்த கேரக்டருக்கான ஆராவோடு நின்னீங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது.
ம்.
அதுக்கப்புறம் ஷார்ட் முடிச்சுன்னு வெளில வந்து உட்கார்ந்து பேசும்போது அந்த மரியாதைலாம் இருக்கும்.